அனைவருக்கும் வணக்கம். Welcome to T N P S C Ganesh YouTube channel. Friends, நம்ம லாஸ்ட் வீடியோ பதிவில் தொகை சொல் அதனுடைய விரிவாக்கம் என்னங்கிறத பார்த்து முடித்தோம். இதில் செவன்த் ஓல்டு தமிழில் குரூப் டூவுக்காக முக்கியமானது புக் பேக்கு, இலக்கணம், பிரித்தெழுதுக, சேர்த்தெழுதுக, சிலபஸில் என்னென்ன கவராக இருக்கோ அதெல்லாம் வந்து ஓல்டு புக்கில் அப்படியே பாட்டு வரும். இன்று பார்த்திங்கன்னா திருக்குறள் ரிலேட்டடாக பார்த்துட்டு இன்றோடு பார்த்திங்கன்னா செவன்த் ஓல்டு தமிழ் புக்கை முடிச்சிருவோம். மண்டேலேருந்து பார்த்திங்கன்னா எயித்து ஓல்டு தமிழ் புக்கில் இருந்து முக்கியமானது இதே மாதிரி பாட்டு வரலாம். அதை முடிச்சுட்டு தான் நம்ம நியூ புக் போக போகிறோம். திருக்குறளில் முக்கியமான சொற்பொருள் கசடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா குற்றம், நிற்க கற்றவாறு நடக்க, எண் எண்கள் கணிதம் என குறிக்கும், எழுத்து இலக்கண இலக்கியங்களின் வரி வடிவம் தான் எழுத்து, உவப்ப மகிழ, தலைகூடி ஒன்று சேர்ந்து என பொருள்படும், உடையார் செல்வம் உடையார், இல்லார் செல்வம் இல்லாதவர், ஏக்கற்று கவலைப்பட்டு, கடையர் அப்படின்னா தாழ்ந்தவர், தொட்டனைத்து தோண்டும் அளவு, மாந்தர் அப்படின்னா மக்கள் என குறிக்கும், சாந்துணையும் சாகும் வரையிலும், ஏமாப்பு அப்படின்னா பாதுகாப்பு. இந்த ஏமாப்பு அடிக்கடி கேட்டிருக்காங்க. காமுறுவர் விரும்புவர், விழுச்செல்வம் சிறந்த செல்வம், மாடு இதற்கு செல்வம் என பொருளுண்டு. இதுவும் ஒரு தடவை கேட்டிருக்காங்க. நூல்களை எவ்வாறு கற்க வேண்டும் என்று வள்ளுவர் கூறுகிறார்னு பார்த்தீங்கன்னா குற்றமற கற்க வேண்டும் என்று குறிப்பிடுகிறார். மனிதர்களுக்கு இரு கண்கள் யாது? எண்ணும் எழுத்தும் மனிதரின் இரு கண்களாகும். யார் கண் உடையவர்? கல்வி கற்றவர் தான் கண் உடையவராக வள்ளுவர் குறிப்பிடுகிறார். முகத்தில் இரண்டு புண்ணுடையவர் யார்? கல்லாதவரைத்தான் முகத்தில் இரண்டு புண்ணுடையவர் என்று வள்ளுவர் குறிப்பிடுகிறார். அறிவில் சிறந்த புலவர்களுடன் பேசி பழகும்போது மகிழ்ச்சியாக இருப்பதும் அவர்களை விட்டு பிரியும் போது இனி இவரை எப்பொழுது காண்போம் என எண்ணி பிரிவது யாரின் இயல்பாகும்? இவரை எப்ப நம்ம காண போறோம் அப்படின்னு யாருடைய இயல்புன்னு பார்த்தீங்கன்னா புலவரின் இயல்பு என வள்ளுவர் குறிப்பிடுகிறார். செல்வர் முன் ஏழை இறந்து நிற்பது போல் யார் முன் பணிந்து கற்பவரே உயர்ந்தவர்? கற்றவர் முன் பணிந்து கற்பவரே உயர்ந்தவர் என்று வள்ளுவர் குறிப்பிடுகிறார். பணிந்து கல்லாதவர் யார்? தாழ்ந்தவர் தான் பணிந்து கல்லாதவராவார். மக்கள் நூல்களை கற்க கற்க என்ன வளரும்னு பார்த்தீங்கன்னா அறிவு வளரும். யாருக்கு எந்த நாடும் தன்னாடாகும், எந்த ஊரும் தன்னூராகும்? கற்றவனுக்குத்தான் எந்த நாடும் தன்னாடாகும், எந்த ஊரும் தன்னாடாகும் என்று குறிப்பிடுகிறார். ஒரு பிறப்பில் தான் கற்றுக்கொள்ளும் நல் அறிவு பார்த்தீங்கன்னா இழு இனி எழும் பிரி பிறவிகளுக்கு, அந்த ஏழு பிறவிகளுக்கு பாதுகாப்பை தரும். ஒரு பிறப்பில் தான் கற்றுக்கொள்ளும் நல்லறிவு இனி எழும் பிறவிகளுக்கும் பாதுகாப்பை தரும் என்று வள்ளுவர் குறிப்பிடுகிறார். இன்பம் அடையும் கல்வியால் உலக இன்பம் கண்டு யார் மேன்மேலும் கற்க விரும்புவர் கற்றவர். ஒருவனுக்கு அழியாத செல்வம் என வள்ளுவர் குறிப்பிடுவது கல்வி செல்வத்தை. அடுத்த ஒன்று முக்கூடற் பள்ளு. இதுல சொற்பொருள் என்னங்கிறத பார்த்துடலாம். தத்தும் புனல் அலையெறியும் நீரும் முத்தம் அடைக்கும் முத்துக்கள் மிக்கு பெருகி இடையே அடைத்து கொண்டு கிடக்கும். களி களிப்பு வேலை கருமர் கருமார் கொல்லர் தட்டார் முதலியோர் செய்யும் தொழில்கள் தான் களிப்பு வேலை என அழைக்கப்பட்டது. சித்திரம் அப்படின்னா சிறப்பான காட்சிகள். மதோன்மத்தர் பெரும் வித்தனாகிய சிவபெருமான், இந்த மதோன்மத்தரும் கேட்டிருக்காங்க. எந்த நூல் கற்பதன் மூலம் மக்களின் உழவு தொழில், சமுதாயம், விதைகளின் பெயர்கள், காளைகளின் பெயர்கள், மீன் வகைகளை பற்றி அறிந்து கொள்ள முடியும்னு பார்த்தீங்கன்னா அந்த நூல் முக்கூடற் பள்ளு நூலாகும். ஒன்பது மணிகள் என்னென்ன? இதுல முத்து, பவளம், மரகதம், மாணிக்கம், புஷ்பராகம், ரத்தினம், வைரம், வைடூரியம், கோமேதகம். இதுதான் ஒன்பது வகையான மணிகளாகும். அடுத்த ஒன்று பகாபதம், பகுபதம். பதம்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா சொல் என்பதுதான் பதம். ஓர் எழுத்தானது தனித்து நின்று பொருள் தந்தால் அதற்கு பெயர் ஓரெழுத்து ஒரு மொழி. ஓரெழுத்து ஒரு மொழி மொத்தம் நாற்பத்தி இரண்டு உள்ளன. எழுத்துக்கள் பல தொடர்ந்து நின்று பொருள் தருவது எழுத்து தொடர் மொழி. இதுல எழுத்து நூல், எழுத்து கோல், சந்தை அப்படின்னு எழுத்துக்கள் தொடர்ந்து நின்று பொருள் தருவது எழுத்து தொடர்மொழி. பிரிக்க இயலாத சொல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சொல்லை பிரிக்க முடியலன்னா அது பகாபதம். இதுல மண், கல், பொன் இதெல்லாம் வந்து பெயர் பகாபதங்களை சாரும். நட, வா, போ, செய் இது வந்து வினை பகாபதங்கள். இப்ப நட அப்படின்னா அதை நம்ம பிரிக்க முடியாது, அதனால இது வினை பகாபதங்கள். இதையே ஒரு பகுக்க இயலும் சொல்லுக்கு பெயர் தான் பகுபதம். பகுபத உறுப்புக்கள் ஆறு, இதுவும் கேட்டிருக்காங்க. பகுதி, விகுதி, இடைநிலை, சந்தி, சாரியை, விகாரம் என பகுபத உறுப்புக்கள் ஆறு வகைப்படும். பாரதியாருடைய பாடல் வரிகள்: யாமறிந்த புலவரிலே கம்பனை போல் வள்ளுவர் போல் இளங்கோவை போல் பூமிதனல் யாங்கனமே பிறந்ததில்லை, உண்மை வெறும் புகழ்ச்சி இல்லை. அடுத்த ஒரு பாடல் பார்த்தீங்கன்னா, ஊமையராய் செவிடர்களாய் குருடர்களாய் வாழ்கின்றோம், ஒரு சொல் கேளீர், சேமமுற வேண்டுமெனில் தெருவெல்லாம் தமிழ் முழக்கம் செழிக்கச் செய்வீர் என்று பாடியவர் பாரதியார். சொற்றொடர் வகைகள், இதுல செய்தி தொடர், வினா தொடர், கட்டளை தொடர், உணர்ச்சி தொடர் அப்படின்னு இருக்கு. இது நம்ம சிலபஸ்ல இருக்கிறது தான். நேற்று எங்கள் பள்ளியில் ஆண்டு விழா நடைபெற்றது. இது வந்து ஒரு செய்தியை சொல்வதனால இது செய்தி தொடர். உன் இருப்பிடம் எங்குள்ளது, உன் வீடு எங்குள்ளது அப்படின்னு ஒரு கேள்வி கேட்பது வினா தொடர். இளமையில் கல் அப்படிங்கிறது கட்டளை தொடர். என்ன இந்த ஓவியத்தின் அழகு அப்படின்னு வியப்புக்குறி வந்தாவே, ஆச்சரியக்குறி வந்தாவே இது வந்து உணர்ச்சி தொடராகும். வழக்கை தருவது இடக்கைக்கு தெரியக்கூடாது என்று கொள்கையோடு வாழ்ந்தவர் மு. வரதராசனார். தமது வீட்டை விடுதியாக்கி மாணவர் தங்கி படிக்க வழிவகை செய்தவர் மூவா அவர்கள். இயல்வது கரவேல் ஈவது விளக்கேல் என்றவர் ஔவையார் அவர்கள். அடுத்தது எங்கள் தமிழ். இது முக்கியமான ஒரு பாடம்தான். இனிமை தமிழ் மொழி எமது, எமக்கு இன்பம் தரும்படி வாய்த்த நல்லமுது. கனியை பிழிந்திட சாறு எங்கள் கதியில் உயர்ந்திடையாம் பெற்ற பேறு. தனிமை சுவையுள்ள சொல்லை எங்கள் தமிழினும் வேறெங்கும் யாங் கண்டதில்லை. தமிழினும் வேறெங்கும் யாங் கண்டதில்லை. நனியுண்டு நனியுண்டு காதல் தமிழ்நாட்டினர் யாவருக்குமே தமிழ் மீதில். காதல்ங்கிறது இந்த நனியுண்டு நனியுண்டு, இனிமை தமிழ் மொழி எமது, இதெல்லாம் கேட்கப்பட்ட வரிகள். தமிழ் எங்கள் உயிர் என்பதாலே வெல்லும் தரமுண்டு தமிழருக்கு புவி மேலே. தமிழெண்ணில் எம்முயிரா எம்முயிர் பொருளாம் இன்ப தமிழ்குன்று மேல் தமிழ் நாடெங்கும் இருளாம். தமிழுண்டு தமிழ் மக்களுண்டு இன்ப தமிழுக்கு நாளும் செய்வோம் நல்ல தொண்டு. தமிழ் என்று தோள்தட்டி ஆடு நல்ல தமிழ் வெல்க வெல்க என்றே தினம்பாடு. இதுல தமிழுண்டு தமிழ் மக்களுண்டு இதுவும் கேட்கப்பட்ட வரி. தமிழுண்டு தமிழ் மக்கள் உண்டு இன்பத் தமிழுக்கு நாளும் செய்வோம் நல்லதுண்டு என்று பாடியவர் பாரதிதாசன் அவர்கள். இதுல இந்த பாடல்ல கதீனா துணை, பேரு செல்வம், நனி அப்படின்னா மிகுதி, தரம் தகுதி, புவி உலகம். பாரதிதாசன் அவர்களின் இயற்பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா கனக சுப்புரத்தினம். அவருடைய பெற்றோர் கனகசபை லக்குமியம்மாள். பாரதிதாசன் அணி அறிந்த மொழிகள் தமிழ், ஆங்கிலம் மற்றும் பிரெஞ்சு மொழியையும் கற்றறிந்தார். பாரதிதாசனின் சில நூல்கள் குடும்ப விளக்கு, பாண்டியன் பரிசு, இருண்ட வீடு, அழகின் சிரிப்பு, சேரதாண்டவம், தமிழச்சியின் கத்தி, பிசிராந்தையார், குறிஞ்சித்திற்று, தமிழியக்கம். இதே மாதிரி மணிமேகலை வெண்பா போன்ற நூல்களையும் இயற்றியுள்ளார். இன்பத் தமிழுக்கு நாளும் செய்வோம் நல்ல தொண்டு என்று கூறியவர் பாரதிதாசன். அவருடைய காலம் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்பது ஏப்ரல் ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஒன்று முதல் இருபத்தி ஒன்று ஏப்ரல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்காம் ஆண்டு வரை. எங்கள் தமிழ் என்ற தலைப்பு எந்த நூலில் இடம்பெற்றுள்ளதுன்னு பார்த்தீங்கன்னா பாரதிதாசன் கவிதைகளில் இடம்பெற்றுள்ளது. அடுத்த ஒன்று பார்த்தீங்கன்னா சீவக சிந்தாமணி. வீழ்ந்து வெண்மலை தவழும் விண்ணுறு பெருவரை பெரும்பாம்பு என்ற வரி இடம்பெற்ற நூல் பார்த்தீங்கன்னா சீவக சிந்தாமணி. இதில் நம்ம சிலபஸ்ல இல்லை.
அதில் சொல்லும் பொருளும் என்னங்கிறத பார்த்துடலாம். விண் வானம், வரை என்பது மலையை குறிக்கும். முழவு மத்தளம், மதுகரம் தேன் உண்ணும் வண்டு என பொருள்படும். சீவக சிந்தாமணியை இயற்றியவர் திருத்தக்க தேவர். அவர் பிறந்த குலம் சோழர் குலம். திருத்தக்க தேவர் சார்ந்த சமயம் சமணம். மணநூல் முக்தி நூல் என்று அழைக்கப்படுவது சீவக சிந்தாமணி. சீவக சிந்தாமணியின் கல கதை தலைவன் பார்த்தீங்கன்னா சீவகன். தமிழில் முதல் விருத்தப்பா நூல், இதுக்காகத்தான் இதெடுத்த தமிழ் ரிலேட்டடாக வேணும்னு தமிழில் முதல் விருத்தப்பா நூல் சீவக சிந்தாமணி. திருத்தக்க தேவரின் வேறு நூல் என்னன்னு பார்த்தீங்கன்னா நரிவிருத்தம் என்ற நூலையும் எழுதியுள்ளார். அடுத்தது ஓவியக்கலை. இதில் இந்த வேறு பெயர்களுக்காக இந்த லெசன். சங்ககால ஓவியங்கள் என்னவென அழைக்கப்பட்டனன்னு பார்த்தீங்கன்னா கண்ணெழுத்து என்று அழைக்கப்பட்டன. எழுத்து என்பதற்கும் ஓவியம் என்று பொருளுண்டு என கூறும் நூல்கள் பரிபாடல் மற்றும் குறுந்தொகை. ஓவியக்கலையின் வேறு பெயர்கள் என்ன? இது ஒரு முக்கியம். ஓவு, ஓவம், ஓவியம், சித்திரம், படம், படம், வட்டிகை செய்தி. இது ஓவியக்கலையின் வேறு பெயர்கள். எண்ணத்தை வண்ணம் துணை கொண்டு வரைபவரை என்னவென அழைப்பர்னு பார்த்தீங்கன்னா கண்ணுள் வினைஞன் என்று அழைப்பர். ஓவிய கலைஞரின் வேறு பெயர்கள் என்னென்ன? ஓவியர், ஓவிய புலவன், சித்திரக்காரர், கண்ணுள் வினைஞன், வித்தக வினைஞன், கிளவி வல்லோன் என்றெல்லாம் ஓவிய கலைஞர்கள் அழைக்கப்படுகிறார்கள். ஆண் ஓவியர் பார்த்தீங்கன்னா சித்திராங்கதன், பெண் ஓவியர் சித்திரசேனா என்று அழைக்கப்படுகிறார்கள். வண்ணம் தீட்டும் கோள்களின் பெயர் என்ன? தூரிகை, துகளிகை, வட்டிகை என அழைக்கப்படுகிறது. ஓவியம் வரையப்பட்ட இடங்கள் சித்திரக்கூடம், சித்திரமாடம், எழுதுநிலை மண்டபம், எழுதலில் அம்பலம் போன்ற இடங்களில் ஓவியம் வரையப்பட்டன. அடுத்ததுல இலக்கணத்துல அணி அப்படின்னு பார்த்தீங்கன்னா அழகு என பொருள்படும். புலவர்கள் செய்யுள்களை அழகுபடுத்த எதை சேர்த்தனர்னு பார்த்தீங்கன்னா அணியை சேர்த்தனர். ஒரு பொருளின் இயல்பை உள்ளது உள்ளவாறே கூறுவதற்கு என்னன்னு பேருன்னு பார்த்தீங்கன்னா இயல்பு நவிற்சி அணி. தோயும் வெண்டையர் மத்தொளி துள்ளவும் ஆய வெள்வளை வாய்விற்றடற்றவும் தேயும் நுண்ணிடை சென்று வணங்கவும் ஆய மங்கையர் அங்கை வருந்துவார். இது ஒரு பொருளின் தன்மையை இயல்பா கூறுவது இயல்பு நவிற்சி அணி. ஒரு பண் ஒரு பொருளின் தன்மையை மிகைப்படுத்தி கூறுவதற்கு உயர்வு நவிற்சி அணி. உயரமான மலையை என்ன சொல்றாங்க? விண்ணை தொடும் மலை. தமிழுக்கு தலை கொடுத்தவன் குமணன். தமிழுக்கு தொண்டு செய்வோன் சாவதில்லை என்றவர் பாரதிதாசன். பாண்டித்துரையார் எங்கே நான்காம் தமிழ் சங்கத்தை தோற்றுவித்தார்? மதுரை சேதுபதி உயர்நிலை பள்ளியில செப்டம்பர் பதினாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஓராம் ஆண்டு நான்காம் தமிழ்ச் சங்கத்தை தோற்றுவித்தார் பாண்டித்துரையார். தமிழ் நெஞ்சம் என்ற நூலை இயற்றியவர் மு வரதராசனார். எழுவர் கொடைத்த கொடை பற்றி எழுதியவர் தமிழ் நெஞ்சம் என்ற நூலில் மு வரதராசனார். ஏழு வள்ளல்கள் கொடுத்த கொடை பற்றி எழுதியவர் மூவா. முல்லைக்கு தேர் தந்தவன் பாரி. இரவலர்க்கு குதிரை தந்தவன் காரி. வந்தவர்க்கு ஊர்கள் தந்தவன் ஆய். புலவர்க்கு நெல்லிக்கனி தந்தவன் அதியன். இல்லறத்திற்கு பொருள் நல்கியவன் நல்லி. கூத்தர்க்கு நாடு ஓரி. மயிலுக்கு போர்வை பேகன். இதில் பார்த்தீங்கன்னா நம்ம செவன்த்து ஓல்டு தமிழில் குரூப் டூ தேவையான சொற்பொருள், புக் பேக்கு, இலக்கணம், கோடிட்ட இடம், எதிர்ச்சொல்லு எல்லாம் பார்த்துட்டோம். நம்ம வரக்கூடிய வீடியோ பதிவுகளில் எயித்து ஓல்டு தமிழ் என்னங்கிறத பார்க்கலாம். கண்டிப்பாக இந்த வீடியோ பதிவுகள்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு இருக்கான்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thank you, thank you all.